திருவள்ளூர் அருகே இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. இருசக்கர வாகனத்தின் Stand காலில் குத்தி ஒருவர் பலத்த காயம். திருவள்ளூர் அடுத்த கூடல்வாடி பகுதியைச் சேர்ந்தவர் முனுசாமி. இவர் தனது கிராமத்திலிருந்து திருவள்ளூர் நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்தபொழுது வரதாபுரம் கூட்டு சாலையில் எதிரே வந்த மற்றொரு இருசக்கர வாகனம் வேகமாக மோதியதில் முனுசாமி தூக்கி வீசப்பட்டார். இந்த விபத்தில் எதிரே வந்த இருசக்கர வாகனத்தில் Stand முனுசாமியின் காலில் குத்தி பலத்த காயமடைந்து துடிதுடித்ததை பார்த்த அருகில் இருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸ் உதவியுடன் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ஆனால் காலில் குத்தி இருக்கும் ஸ்டாண்டை எடுக்க முடியாத மருத்துவர்கள் மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதனை அடுத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் முனுசாமி சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள திருவள்ளூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.